Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால இந்த வாரம் நம்முடைய விசுவாசம் பலப்படும்படி நம்முடைய தாயின் கருவில் இருக்கும்போதே தேவன் நமக்கு என்ன செய்தார் என்பதை தியானித்து கொண்டு வருகிறோம். ஆண்டவருடைய கிருபையினாலே நேற்றைய தினத்துல பார்த்தோம், நாம் நம்முடைய தாயின் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் அவர் நம்மை ஆதரித்தார், ஆதரிக்கிறார், இன்னும் ஆதரிப்பார் என்பதை பார்த்தோம். ஏன்னா ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கு, கர்த்தர் நம்மை ஆதரிக்கிற தேவன். அது ஏதோ இடையில் அல்ல, இப்போ அல்லங்க. உங்க தாயின் கர்ப்பத்துல நீங்க ஒரு அணுவாக உருவாகும் போதிலிருந்து, உருவானதில் இருந்து அவர் உங்களை ஆதரிக்கிறார். இனிமேலும் அவர் உங்களை ஆதரிப்பார். இதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு சங்கீதக்காரன் சொன்ன இன்னொரு வார்த்தையை பார்ப்போம். ஏன்னா நம்முடைய விசுவாசம் பலப்படணும். அப்பவே என்னை ஆதரித்த தெய்வம் இப்ப என்னை விடுவாரா? சரியா பார்க்கலாம். வாசிக்கிறோம் பாருங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதிமூன்றாவது வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதிமூன்றாவது வசனம். நீர் என் உள்ளிந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். எப்படி? என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். அழகான வார்த்தை. அப்போ கர்த்தர் நம்மளை எங்கேயே காப்பாத்திட்டாருன்னா தாயின் கர்ப்பத்தில் காப்பாற்றினவர். நான் சில சாட்சிகளை சொல்ல முடியும். சில நேரங்களில் எத்தனையோ குழந்தைகளை குறித்து நான் சாட்சி கேள்விப்பட்டிருக்கிறேன். சில நேரத்தில் சில பெண்கள், அது பெண்களுடைய சமாச்சாரம் தெரியாம சில மருந்துகளை உட்கொண்டு சில காரியங்களை அவங்க சாப்பிட்ருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது கரு அழியாது. அது எங்கள் வீட்லேயும் நடந்துச்சு. என்னுடைய மூணாவது பையன் உருவானது என்னுடைய மனைவிக்கு தெரியல. அப்போது திருச்சபையில் உள்ள சில பெண்கள் பெண்களாக பேசிக்கொண்டு சில காரியங்களை செஞ்சு அவங்களுக்கு நிறைய எள்ளெல்லாம் இடித்து கொடுத்து நிறைய எல்லாமே செஞ்சாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய கிருபையினால அவன் அருமையான குழந்தையா பிறந்தான்.
நான் நம்புறேன், அவனை தாயின் கர்ப்பத்தில் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். இதே போல நிறைய பிள்ளைங்க உண்டு, என்னால் சாட்சி சொல்ல முடியும். ஏன்னா நாம் நம்முடைய தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே கர்த்தர் நம்மை காப்பாற்றினார். உங்களையும் என்னையும் அவர் காப்பாற்றினார். மறுபடியும் சொல்றேன், என்ன அந்த செய்தி அதான், கருவில் நடந்தது என்ன? உங்களுடைய என்னுடைய கருவிலே நாம் நாம் நம்முடைய தாயின் கருவிலே இருந்தோம் அல்லவா? அந்த கருவில் இருக்கும் போதே கர்த்தர் நம்மை ஆதரித்திருக்கிறார். இப்போ தாவீது சொல்றாரு, அவர் என்னை காப்பாற்றினார். ஐயா, தாயின் கருவில இருக்கும் போதே கர்த்தர் நம்மை காப்பாற்றினார். இப்போ பூமிக்கு வந்தாச்சு, இத்தனை வருஷம் வாழ்ந்தாச்சு, எவ்வளவோ காரியத்தை செஞ்சாச்சு. இனிமேலும் நம்மை காப்பாற்றாமல் கர்த்தர் இருப்பாரா? கர்த்தர் கண்டிப்பா உங்களை காப்பாற்றுவார். உங்களை யார் காப்பாற்றுவா? கர்த்தர் காப்பாற்றுவாருங்க. இதே தாவீது சங்கீதம் பதினாறுல சொல்ற வார்த்தையை நான் வாசிக்கிறேன் பாருங்க. சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் பதினாறு ஒண்ணுல சொல்றாரு, தேவனே என்னை காப்பாற்றும் உம்மை நம்பி இருக்கிறேன். எப்படி? தேவனே என்னை காப்பாற்றும் உம்மை நம்பி இருக்கிறேன். இன்னைக்கு சில நேரங்கள்ல சில இக்கட்டில் அகப்படும் பொழுது, சில பிரச்சனைகள்ல அகப்படும் பொழுது யார் நம்மை காப்பாற்றுவார் என்று நம்ம யோசிப்போம். ஒன்று புரிந்து கொள்ளுங்க, உங்களையும் என்னையும் தாயின் கர்ப்பத்திலேயே காப்பாற்றினவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இன்றைக்கும் ஜீவிக்கின்ற மெய் தெய்வமாயிருக்கிறார். அவர் நம்மை காப்பாற்றுவார். இதைத்தான் பவுல் ரொம்ப அழகா சொல்றாரு. பவுல் சொல்ற வார்த்தையை வாசிக்கிறேன் பாருங்க. ரெண்டு தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும்போது, தீமோத்தேயு எழுது தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்றாரு, ரெண்டு தீமோத்தேயு நாலுல பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. நாலு பதினேழு, சாரி பதினெட்டு, ரெண்டு தீமோத்தேயு நாலு பதினெட்டு, கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். என்ன செய்வார்? என்னை காப்பாற்றுவார். அப்போ கர்த்தர் உங்களை தாயின் கருவில் காப்பாற்றினவர். தாயின் கருவில் உங்களை காப்பாற்றினவர் இனிமேல் உங்களை காப்பாற்றாமல் இருப்பாரோ? கண்டிப்பாக கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். யாக்கோபு ஒரு ஜெபம் பண்ணுவார் தெரியுமா? ஆண்டவர் ஒரு பொருத்தனை வைப்பார் தெரியுமா? நான் போகிற வழியில் கர்த்தர் என்னை காப்பாற்றி என்னை சமாதானத்தோடு என் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார் அப்படின்னு சொல்லுவார். சொன்னபடியே கர்த்தர் யாக்கோபை காப்பாற்றினார். நீங்க யா ஏசியாவில் படிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை உண்டு தெரியுமா? அதை ஃபாதர் ஐயா ரொம்ப அழகா பாட்டு பாடுப்பாரு. நானே காப்பாற்றுவேன், நாள்தோறும் நீர் பாய்ச்சுவேன், நானே காப்பாற்றுவேன், நாள்தோறும் நீர் பாய்ச்சுவேன், இரவும் பகலும் காத்து கொள்வேன், உன்னை இரவும் பகலும் காத்து கொள்வேன், எவரும் தீங்கிழைக்க விட மாட்டேன், எவரும் தீங்கிழைக்க விட மாட்டேன். ஐயா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை காப்பாற்றுவேன்.
நான் உன்னை என்ன செய்வேன்? காப்பாற்றுவேன். நான் இன்னொரு வார்த்தையை சொல்லட்டுமா? எபேசு திருச்சபைக்கு கர்த்தர் பவுல் மூலமா சொல்லுவார். எப்படி? கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுவது போல அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுவார். சரியா? நீங்க நீங்களும் நானும் தான் சபை. கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில் நீங்களும் நானும் ஒரு அவயம். நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். அவர் உங்களை காப்பாற்றாமல் இருக்கவே மாட்டாருங்க. சரியா? ஏன்னா உங்களை தாயின் கர்ப்பத்திலிருந்தே அவர் உங்களை காப்பாற்றி உங்களை பூமியில வெளிப்பட பண்ணி இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறார. இனிமே உங்களை காப்பாற்றாம இருப்பாரா? நம்பிக்கையோட இருங்க, தைரியமா சொல்லுங்க, கர்த்தர் என்னை காப்பாற்றுவார், கர்த்தர் என்னை காப்பாற்றுவார். தாவீது கேட்கிறான், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிற என்னை காப்பாற்றுன்னு சொன்னான். அதே தாவீது சங்கீதம் முப்பத்தி ஒன்பதுல நூத்தி முப்பத்தி ஒன்பதுல சொல்றாரு, என் தாயின் கர்ப்பத்தில் நீர் என்னை காப்பாற்றி நீர் என்று சொல்றாரு. அப்போ அருமையான தேவ பிள்ளைகளை பவுல் சொல்றாரு, எப்படி கர்த்தர் எல்லா தீமையிலிருந்து என்னை ரட்சித்து தம்முடைய பரமராஜ்யத்தை அடையும்படிக்கு என்னை காப்பாற்றுவார். தேவ பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் கர்த்தர் காப்பாற்றுவார். ஏன்னா கர்த்தர் தம்முடைய சரீரமாகிய சபையை அவர் போஷித்து காப்பாற்றியே தீருவார். நீங்களும் நானும் கண்டிப்பாக காப்பாற்றப்படுவோம். எல்லா ஆபத்துகளிலிருந்து, விபத்துகளிலிருந்து, நாச மோசங்களிலிருந்து கர்த்தர் உங்களையும் என்னையும் காப்பாற்றி கரை சேர்ப்பார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.